அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அடித்தது ஜாக்பாட். பெண்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இனி இதுவும் குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது, என்ன புதிய மாற்றங்கள், என்ன புதிய திட்டங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பெண்கள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் மற்றும் புதிய திட்டங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு பெண்களுக்கான புதிய திட்டத்தை தற்போது அரசாணையாக வெளியிட்டுள்ளனர். அதன்படி பெண்கள் பெயரில் ரூபாய் 10 லட்சம் வரையிலான அசையா சொத்து பதிவு கட்டணம் தற்போது 1% குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழக அரசு சார்பாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு வந்துள்ளனர். அதன்படி பெண்கள் சொந்த காலில் நிற்கும் வகையில் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்திடும் வகையில் திட்டங்கள் நடைமுறையில் உள்ளது. அதன்படி மகளிர் உரிமைத் தொகை என்ற பெயரில் மாதந்தோறும் ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டனர். அடுத்தபடியாக உயர்கல்வி செல்லும் பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட்டது. மேலும் பெண்கள் சொந்த காலில் நிற்கும் வகையில் பல்வேறு திட்டங்களும் அவ்வப்போது செயல்படுத்தி வந்துள்ளனர். குறிப்பாக சொந்த தொழில் செய்து உயர்த்திடும் வகையில் மகளிருக்கான தொழில் தொடங்க மானிய உதவி, கடன் உதவி திட்டங்களும் நடைமுறையில் உள்ளது. திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவி திட்டம், பெண்கள் குழந்தைகள் வைப்பு தொகை திட்டம் என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வந்துள்ளனர். இதற்கு மகளிரிடம் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் தற்போது புதிய திட்டத்தை கடந்த நிதியாண்டில் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டனர். தற்போது சமூகத்தில் பல்வேறு புதிய திட்டங்கள் நடைமுறையில் உள்ளதால் இந்த திட்டம் தற்போது மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. தற்போது அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டனர். தற்போது நிலவரப்படி 75% பதிவுகள் இந்த அறிவிப்பினால் பயன்பெற இயலும் என அறிவிக்கப்பட்டனர். இதேபோல மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்தப்படும் வகையில் 20% வகையிலான மானியத்துடன் 10 லட்சம் வரையிலான வங்கிக் கடன் பெற்று மகளிர் பல்வேறு திட்டங்கள் தொழில் தொடங்க உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், விற்பனைக்கான ஆலோசனைகளும் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கான உத்தரவும் விரைவில் அரசாணையாக வெளியிடப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.